உமையான் திருமகனை ஓராணை கற்பகத்தை பேணினா வாராத புத்தி வரும் வித்தை வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தரும் சித்தி தரும் தான் சுழி போட்டு தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயலதும் தொடங்கு அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு அழியாத பெருசெல்வம் அவனே அழியாத பெருசெல்வம் செல்வம் அவனே திளையானந்த கூட்டனின் மகனே மகனே பிள்ளையா சுழி போட்டு செயலதும் தொடங்கின்றி வேலனவன் திகைத்தள்ளியவள் துடித்தான் வழியின்றி வேலனவன் திகைத்தான் குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான் மறந்துவிட்ட அண்ணனையை நினைத்தார் மறந்துவிட்ட

நாட்டின்றிவ் நடக்கும் செயலும் தொடங்கு தை கொடுக்கும் ஒரு துயாவும் முன்னின்று தடுக்கும் அருஜேன் வாதம் அவன் எடுக்கும் அவன் அசைது வர அருமணிகள் ஓலிக்கும் அவன் அசைது வர அருள் ஒழிக்கும் பிள்ளையார் சுழி போட்டு செயலதும் தொடங்கு அதன் துணையாலே சுகப்பூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுகப்பூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு